ிய செய்திகள் வரு மே இருபத்தி ஐந்தாம் தேதி ரீமால் புயல் வலுப்பெற உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது பாலிவுட் நடிகை மணிஷா கொய்ராலா அவர்கள் இங்கிலாந்து பிரதமர் ரிஷி சுனக் அவர்களை நேரில் சந்தித்துள்ளார் சென்னையில் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் எட்நூத்தி எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது அதேபோல் ஒரு கிராம் வெளியின் விலை மூன்று ரூபாய் முப்பது காசுகள் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி தொண்ணூத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது சவுக்கு சங்கர் அவர்கள் தாக்கல் செய்த ஜாமீன் மனு மீதான விசாரணை வருகின்ற மே இருபத்தி ஏழாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது இரண்டு லட்சம் கோடி உபரி நிதியை மத்திய அரசிற்கு வழங்க ஆர்பிஐ ஒப்புதல் அளித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழக ஆந்திர பகுதியில் கடந்த மூன்று நாட்களாக பெய்த கனமழையால் புல்லூர் தடுப்பணை நிரம்பியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது மக்களவை தேர்தலுக்கான ஆறாம் கட்ட தேர்தல் பிரச்சாரம் இன்று மாலையுடன் ஓய்வடைகிறது வாகனங்களில் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கும் மருத்துவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால உத்தரவு பிறப்பித்துள்ளது தமிழகத்தில் இன்று தேனி திருநெல்வேலி தென்காசி தூத்துக்குடி கன்னியாகுமரி ஆகிய ஐந்து மாவட்டங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் நீலகிரி கோவை திருப்பூர் ராமநாதபுரம் உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது மழை காரணமாக நான்கு நாட்களாக நிறுத்தப்பட்டிருந்த மேட்டுப்பாளையம் உதகை இடையிலான மலை ரயில் சேவை மீண்டும் துவங்கப்பட்டது பேருந்துகளை பராமரிப்பதில் தனி கவனம் செலுத்தி தடையில்லா சேவை அளிக்கப்பட்டு வருவதாக தமிழக போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார் இன்று புத்த பூர்ணிமாவை ஒட்டி புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் புறநோயாளிகள் பிரிவு செயல்படாது என்று நிர்வாகம் அறிவித்துள்ளது தருமபுரியில் உள்ள ராஜாஜி நீச்சல் குளத்தில் இன்று ஐந்தாம் கட்ட நீச்சல் பயிற்சி முகாம் தொடங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட திமுக செயற்குழு கூட்டம் இன்று நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது உதகை அருகே உள்ள தொட்டப்பட்டா மலை சிகரத்திற்கு சுற்றுலாப் பயணிகள் செல்ல இன்று முதல் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது சேலம் ஏற்காட்டில் நாற்பத்தி ஏழாவது கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி கோலாகலமாக நேற்று தொடங்கியது காவலர்கள் கட்டணமின்றி பேருந்தில் பயணிக்க அனுமதி இல்லை என்று போக்குவரத்துறை அதிரடியாக உத்தரவிட்டுள்ளது அதாவது வாரண்ட் இருந்தால் மட்டுமே காவல்துறையினர் பேருந்தில் கட்டணமின்றி பயணிக்க முடியும் என்றும் மற்ற நேரங்களில் காவலர்கள் டிக்கெட் எடுத்து பயணிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது பிரபல யூடியூபர் டிடிஎஃப் வாசன் அவர்கள் இருசக்கர உதிரி பாகங்கள் கடைக்கு அம்பத்தூர் போக்குவரத்து காவல்துறையினர் நோட்டீஸ் அனுப்பியுள்ளனர் தாம்பரம் மாநகராட்சியில் ஒருநாள் விட்டு ஒருநாள் குடிநீர் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஐந்தாம் கட்ட வாக்குப்பதிவில் அறுபது புள்ளி ஜீரோ ஒன்பது சதவீதம் வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையின் கட்டுமானப் பணிகளை அதிகாரபூர்வமாக துவங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் இரண்டாம் கட்டமாக தமிழகத்தில் உள்ள பனிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து கிராமங்களில் வருகின்ற ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி வரை இரண்டாயிரத்தி ஐநூறு மக்கள் குறைதீர்க்கும் முகாம் நடத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது டெல்லி முன்னாள் துணை முதலமைச்சர் மணி சிசோடியா அவர்களுக்கு ஜாமீன் வழங்க டெல்லி உயர்நீதிமன்றம் மறுத்துள்ளது ஜப்பானில் நடைபெற்று வரும் உலக பாரத தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் ஆடவர் உயரம் தாண்டுதல் போட்டியில் மாரியப்பன் தங்கவேலு அவர்கள் தங்கமென்று உள்ளார் பௌர்ணமியை முன்னிட்டு திருவண்ணாமலைக்கு இன்று சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை மாநகராட்சியின் கட்டுப்பாட்டில் உள்ள பள்ளிக்கரணை சதுப்பு நிலப்பகுதிகளை சுற்றுச்சூழல் பூங்காவாக மாற்ற இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது நவீன வசதிகளுடன் புதிய பிராட்பே பஸ் நிலையம் அமைப்பதற்கான மாதிரி புகைப்படம் வெளியிடப்பட்டுள்ளது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்